கள்ளக்குறிச்சி வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் வேட்பாளராக நின்னீங்க. இப்போ நாற்பத்தி முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துருக்காங்க, மேலும் அறுபது பேர்கிட்ட இறப்பாங்க சொல்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க இந்த இறப்பை?
இது எப்படி பார்க்கணுன்னா மிகப்பெரிய துயர சம்பவம். தமிழ்நாட்டில் பேரிடரில் கூட இவ்வளோ பேர் சாவல, சாராயம் குடித்து இத்தனை பேர் செத்துருக்காங்க அப்படின்னா இந்த அரசு எதுக்காக கடை ஆரம்பிக்குது? கடையை வந்து திறக்கலைன்னா, அரசே நடத்தலைன்னா கள்ள சாராயம் குடிச்சு செத்துருவாங்கன்னு. இப்போ கள்ள சாராயம் குடிச்சு செத்துட்டாங்க. இதுக்கு என்ன சொல்ல போகுது அரசு? இவங்க வந்து இதை நடத்தின அத்தனை பேருமே ஆளுங்கட்சிக்கு சம்மந்தம் உள்ளவங்க. அதை விற்றவர்கள் எல்லாருமே அவங்க தான். இது ஏ எங்கே நடந்துருக்கு பாருங்க. கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் வந்து மைய பகுதி, காவல் நிலையத்தினுடைய நகர எல்லைக்கு உட்பட்டு இருக்கிற ஒரு பகுதியிலே இது மாதிரி நடக்குதுன்னா மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? நீங்கள் வந்து இந்த அரசு வந்து சாராயம் விற்கிறதையே டார்கெட்டாக வச்சு விற்றா என்ன நடக்கும்? இது புதுசு புதுசாக அறிமுகப்படுத்துகிறான். வீரன் ஒரு சரக்கை அறிமுகப்படுத்துகிறான். எதுக்கு தமிழ் பேர் எல்லாம் மற்றதுக்கெல்லாம் வைங்கன்னா சரக்குக்கு தமிழ் பேர் வைக்கிறான். அது குடிச்சிட்டு போதையில் மயங்கி கிடக்கிறவனுக்கு எப்படி வீரன்னா இது? அது மட்டும் இல்லாத, அதாவது நினைக்கும் போதே நமக்கு பெரிய வருத்தத்தை வருது. மதுரையில் பெண்கள் குடிப்ப குடிக்கிறதுக்கு தனி இதை திறக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்த்து போராடும் போது நக்கல் பண்ணுறான், சிரிக்கிறான், முற்போக்குங்கிறான். இன்றைக்கி முற்போக்கு முகமூடி பேற்றிட்டு இந்த திமுக அரசுக்கு முட்டு கொடுத்த எல்லாம் எங்கே போயிருக்கான்? ஒருத்தனும் வெளியே வரல. முப்பத்தொம்பது பேருங்கிறது இவங்க அரசு காட்டுற கணக்கு. அங்கே இருக்கிற பகுதி இவங்க இன்னும் பல பேர் செத்துருப்பான்னு சொல்கிறாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட பேருக்கு உயிர் போகக்கூடிய நிலைமை இருக்குதுங்கிறாங்க. நம்ம அதை சொல்லி மக்களை அச்சத்தில் ஆழ்த்துறது நம்ம விரும்பல. ஆனால் இந்த மாதிரியான சூழலில் அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்கள் பத்து லட்சம் அறிவிச்சிங்கன்னா அப்புறம் அவன் சாராயம் குடிச்சிட்டு வாழணும்னு நினைப்பானா, சாவுன்னு நினைப்பானா? ஒருத்தன் வந்து போய் கல்வி கடன் கேட்டால் கொடுக்கறதுக்கு காலதாமதப்படுத்துறீங்க. ஒரு சுயத்தொழில் தொடங்கணுன்னா க கடன் கொடுக்கறது காலதாமதப்படுத்துறீங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற தப்புக்கு வந்து செத்து குடிச்சிட்டு செத்தா பத்து லட்சம்னா ஏற்கனவே நீங்கள் அறிவிச்சிங்களா இல்லையா? எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க நீங்கள்? ஆட்சிக்கு வந்தோடனே முதல் க கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுவோம். நீங்கள் எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் கருப்பு சட்டை போட்டுட்டு வீட்டுக்கு வெளியே டாஸ்மாக்கை மூடுன்னு நீங்கள். உங்கள் அருமை தங்கை கனிமொழி அவர்கள் முப்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கிறாங்க, அது காரணம் வந்து டாஸ்மாக்கு, அதை கடையை மூடுன்னாங்க. அவங்க கடையை மூடுறதுக்கு தயவு செய்து முதல்ல அவங்க கட்சிக்காரங்க நடத்துகிற டாஸ்மார்க் ஆலயம் மூடினாவே மிகப்பெரிய நல்லதாக இருக்கும். அதை செய்ய மாட்டாங்க. கடையை மூடி என்ன சாரம்? தீபாவளிக்கு பார்த்தா ஐநூறு கோடி டார்கெட்டுக்கிறான், பொங்கலுக்கு போட்டால் ஆயிரம் கோடி டார்கெட்டுக்கிறான். அப்புறம் எப்படி போய் சேரும்? இந்த இதெல்லாம் வந்து தொடர்ந்து எங்கள் கட்சி வந்து மகளிர் பாசறை கடைகளை மூடணும்னு சொல்லி கையெழுத்து வாங்கி தமிழகம் முழுக்க கையெழுத்து பெற்று கொடுத்தது. எங்கள் கட்சியில் இருக்க உறவுகள் ஆறு மாதத்துக்கு முன்னாடி அங்கே போய் இது மாதிரி கள்ளச்சாராயம் இங்கே பெருக்கெடுத்து ஓடுது, இதை கண்டிங்க தண்டிங்கன்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்தோம். நானே வேட்பாளராக நிற்கும் போது பல இடங்களில் பேசினேன். இங்கே மட்டும் இல்லை, இன்னும் பல இடங்கள்ல இது மாதிரி நடக்குது. ஆளுங்கட்சிக்காரர்கள் வந்து காசை வாங்கிட்டு அதை அதை வித்த வந்து இப்போ ஜெயித்த ஐயா மலையரசன் எம்பிக்கு பல இடத்துல அவர் துண்டு அறிக்கை சூரட்டி அடிச்சிருக்காரு, பதாகை வச்சிருக்காரு. கோவிந்த கோவிந்தசாமியா கோவிந்தராஜ் கோவிந்தராஜுங்கிற கண்ணுக்குட்டி அவ்வளோ சமூக விரோதி தான் அவர். ஆக்சுவலி குண்டர் தடுப்பு சட்டம் எதுக்கு போட்டது? கலாச்சாரம் விற்கிறவன், திருட்டு விசிடி விற்கிறவன், குழந்தைகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துறவங்க தான் அந்த குண்டர் சட்டம். இப்போ குண்டர் சட்டம் பாயணுமா இல்லை, உடனே பண்ணணுமா இல்லையா? இதை எதிர்த்து கருத்து சொல்கிறவங்கள, பத்திரிகையாளர்களை கேள்வி கேட்குறவங்களா நீங்கள் குண்டர் சட்டத்தில் போடுறீங்க. ஆனால் இதை செய்கிறவங்கள நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. இந்த சூழல் நடந்துகிட்டு இருந்தால் மக்களே வெகுண்டு எழுதுகிற காலகட்டம் வந்துடும். இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது, பக்கத்து தொகுதி தான் கள்ளக்குறிச்சி. நீங்கள் அத்தனை பேரும் வந்து ஒரு உயிர் இல்லை, உயிருக்கு மரியாதை இல்லையே. பாண்டிச்சேரியிலேருந்து கடந்துக்கிட்டு வந்து ஒரு மாவட்டம், ஒரு மாநிலத்தினுடைய எல்லையை தாண்டி ரெண்டு மாவட்டத்தை தாண்டி உங்களுக்கு தெரியாது எப்படி விற்கும்? நீங்கள் வந்து ஐயா வந்து எஸ்பியும் கலெக்டரையும் இடமாற்றம் பண்ணால் சரி அப்படின்னா, உண்மையிலேயே அந்த கலெக்டர் ரொம்ப நல்லவர். நான் தேர்தல் நடக்கும்போது அவர் கூட இருந்து நாங்கள் பார்த்தோம். உண்மையிலேயே அவர் வந்து சரியான மனிதர் அவர். நீங்கள் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது மக்கள் இப்போ எந்த அமைச்சரும் அங்கே வந்து போய் நின்று பொறுப்பேற்றுக்கணும்ல. இப்போ வந்து சொல்கிறாங்க நாங்கள் எஸ்பி பார்க்கணும். எஸ்பி அவங்கள அரசு அதிகாரிகளை நீ தண்டிச்சு என்ன இருக்குது? உங்கள் உங்கள் கட்சிக்காரர்களை தண்டிக்கணும்ல. வித்தவன்லாம் யார்? உடனே உங்கள் கட்சி சம்மந்தம் இருந்தால் அவனை தூக்கணும்ல. இந்த பாதை சரியான பாதை இல்லை. இது வந்து என்ன சொல்கிறது, இது குடிமக்களுடைய ஆட்சி இல்லை, குடியாரங்களுடைய ஆட்சியாக தான் இது நடக்குது. இது வன்மையாக கண்டிக்க வேண்டியது, தப்பு செய்தவர்களை தண்டிக்க வேண்டிய சூழலில் இந்த அரசு உடனே அதை செய்யணும்.
எடப்பாடி இப்ப இருபத்தஞ்சு லட்சம் கேட்டிருக்காரு, அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாதிக்கப்பட்டால் பாதிக்கப்பட்டவர்களுடைய நிற்கிறது தான் வந்து தார்மீக கடமை. அதுக்காக இவர்கள் வந்து ஒரு மனித உயிர் வந்து இதற்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும், அவன் வந்து வாழுவதற்கு சரியான தொழில் செய்து பிழைப்பதற்கான வழிவகையை செய்யாத அவனை போதையிலே இருந்து உழைப்பிலிருந்து அப்புறப்படுத்திட்டு இன்றைக்கி தமிழகம் உள்ள ஸ்கில்டு லேபர், தரமான தகுதியுள்ள தொழிலாளி இருக்காங்கன்னா இல்லை, எந்த தொழிலுமே இல்லை. ஒரு தச்சர் இல்லை, பை பிளம்பர் இல்லை, பைப்பு வேலை செய்கிறவங்க இல்லை, கொத்தனார் இல்லை, வயலுக்கு வேலை செய்கிறவங்க எல்லாம் எங்கேருந்து வராங்க? வடக்கிந்தியா வட இந்தியாவிலேருந்து வந்து இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இந்த தமிழ்நாட்டு மக்களை குடி நோயாளியாக்கி உழைப்பிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டு அவனுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடு, அதாவது தேர்தலுக்கான இந்த வேலையை செய்கிறது எதிர்கட்சிங்கிறதுனால. நீ முதல்ல தப்பு, சாராயத்தை தப்பு, அந்த சாராயத்தை போய் குடித்தது ரொம்ப ரொம்ப தப்பு. அதில் இருந்து போனதுக்காக நீங்கள் இது மாதிரிலாம் சொல்கிறது வந்து இவர் ஆட்சிக்கு வந்தால் இவர் அதிகமாக கொடுங்கிறது. யாராவது நீ என்ன சொல்லணும், மூடுங்க எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க, அண்ணா திமுகவில் இருக்கிறவங்கள மிடாஸ் எல்லாம் மூடுங்க, திமுகவில் சம்மந்தப்பட்ட ஐயா ஜெகத்ரட்சகன் கடை வச்சிருக்காரு, டிஆர் பாலு வச்சிருக்காரு, ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, அம்மா கனிமொழி பங்குதாரர்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் மூடுங்கன்னு குரல் கொடுத்தா சரி. பணத்தை அதிகப்படுத்துறது என்ன இருக்குது, நோக்கம் என்னவா இருக்குது? முதல்ல இதை நீங்கள் தடை செய்ய வேணும். கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் எங்கேயும் இருக்கக்கூடாது. இங்கே வந்து எவ்வளோ பணம் ஏறி தொழில் தொழிலாளர்கள் இருக்காங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பனை மரத்தில் ஒரு முட்டி கட்டுறதுக்கு மூவாயிரம் ரூபா நீங்கள் வந்து ஒவ்வொரு பனையேறி தொழிலாளருக்கும் கா காசு வாங்குறீங்க. அதே கல்லை நீங்கள் கல்லை திறந்து விட்டால் என்ன ஆக போகுது? அதை நீங்கள் வந்து கல் வந்து நீங்கள் போதைப் பொருள் அப்படிங்கிறீங்க. ஆனால் அதை விட கொடிய போதைப் பொருட்கள்லாம் இங்கே இருக்குது. சிந்தட்டிக் ட்ரக்குங்கிறான், கஞ்சா குடிக்கிறான், குட்கா இருக்கிறான். குட்காவெல்லாம் இவங்க இருக்கும்போது எதிர்த்து பயங்கரமாக போனாங்களே. இப்போ மூன்று மூணு ஆண்டுகள் முடிய போகுது வழக்கு. இதுக்கு எதுக்குமே ஒரு நடவடிக்கை இல்லையே. இதெல்லாம் தயவு செய்து இவங்க பார்க்கணும். இல்லைன்னு வச்சுங்க, மக்கள் வந்து இதுவரை வாழ்ந்தது போல் இனிமேல் வாழ முடியாதுங்கிற நிலைமை வரும்போது அவன் புரட்சிக்கு தயாராகிடுவான். நீ மக்களே வெகுண்டு எழுகிற ஒரு காலகட்டத்தை இந்த அரசு வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் இவங்க கவனத்தில் எடுத்து செயல் பண்ணணும். இல்லைன்னா நாட்டுக்கு நல்லதில்லை, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதில்லை.
நன்றி.